அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு தான் பார்க்க போகிறோம். நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க, டெய்லி வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டெய்லி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அப்டேட் பண்ணிடுவோம். கண்டிப்பாக நீங்கள் தமிழ் மாதிரி தேர்வு நிறையா வந்து பார்ப்பீங்க. வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நம்ம வந்து டேரெக்டாக கொஸ்டினுக்குள்ளே வந்து போயிடலாம். அதே மாதிரி கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். எத்தனை கேள்விக்கு வந்து உங்களுக்கு வந்து சரியாக வந்து ஆன்சர் வந்து தெரியுது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? ரைட். முதல் கேள்வி, நீ விளையாடவில்லை என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உரைப்பது என்ன? ஆக்சுவலாக இது எப்படி வரணும் அப்படின்னா, நீ விளையாடவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அது TNPSC கொஸ்டின்லேயே வந்து டைப்பிங் மிஸ்டேக் தான் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேட்குற கேள்விக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது என்ன வகையான விடை? இது என்ன வகையான விடை அப்படின்னா உற்றது உரைத்தல் விடை. அதாவது விளையாடலை, ஏன் விளையாடலை அப்படின்னா கால் வலிக்குது, அதனால் வந்து விளையாடலை. சரியா? ஸோ உற்றது உரைத்தல் விடை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே கால் வலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது உருவது குரல் விடையில் வந்து வரும். ஸோ நடக்க போகிறத சொல்கிறது உருவது குரல் விடை. ஓகேவா? சரி, அடுத்து இரண்டாவது கேள்வி, உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. பாருங்க, இந்த உவமையால் நம்ம வந்து என்ன தெரியுது? பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. இது எப்படி அப்படின்னா, கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி தான். என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் கிடைக்கிற இடத்துல ரெண்டு விஷயமா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 10,000 ரூபா வர வேண்டியிருக்குன்னா ஒரு 20,000 வர்றது, அதுதான் பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படிங்கிறது. எதிர்பாராத ஒரு வாய்ப்பு. ஓகேவா? ஸோ எதிர்பாராத ஒரு நல்வாய்ப்பு, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படிங்கிறது. அடுத்து உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள், விழலுக்கு இறைத்த நீர் போல. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தண்ணியை கொண்டு போய் நம்ம வந்து வெறும் இதுக்கு வந்து விடுறோம் அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டாக வந்து போகும் இல்லையா? அதுதான் வந்து இங்கே விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப அது வந்து என்னது? பயனற்ற செயல். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், இது என்ன வகை தொடர்? வருவித்தார்னா வர வைக்கிறாரு. சரியா? இது என்ன வகை தொடர் அப்படின்னா பிறவினை தொடர். கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது, இது எவ்வகை தொடர்? இந்த ஆள், பட்டது, சரியா? இந்த மாதிரி வார்த்தை வருது அப்படின்னா நம்ம கண்ணை மூடிக்கிட்டு ஆன்சர் வந்து பண்ணலாம். அது என்ன அப்படின்னா செயப்பாட்டு வினைத்தொடர் அப்படிங்கிறது.
சரியான வாக்கியம் எது என கண்டறிக. ஒரு 4 வாக்கியம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்கள், 4 இது நல்லா வந்து பார்த்துக்கோங்க. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. அப்துல் நேற்று வந்தான். கவிதை உரை படித்தாள். சாரி, கவிதா உரை படித்தாள். அப்துல் நேற்று வருவித்தான். ஸோ இதில் வந்து எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எது கரெக்டாக இருக்குது அப்படின்னா இந்த உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படிங்கிறது கரெக்ட். சரியா? உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படிங்கிறது கரெக்டு. மற்ற எல்லாமே வந்து தப்பாக வந்து இருக்கும். ஓகேவா? சரி, இப்போ வந்து பாருங்கள், கவிதா உரை படித்தால் அப்படிங்கிறது என்ன வரும் அப்படின்னா உரையை படித்தால் செய்வினை தொடரில் வந்து வரும். சரியா? இதில் வரும்? செய்வினை தொடரில் வரும். அதே மாதிரி அப்துல் நேற்று வருவித்தான், இது வந்து பிறவினை தொடரில் வந்து வரும். ஓகேவா? எதில் வரும்? பிறவினை தொடர். அதே மாதிரி அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடரில் வந்து வரும். சரியா? ரைட். யானை புக்க புலம்போல உவமை கூறும் பொருளை கண்டறிக. யானை புக்க புலம்போல. ஸோ யானை வந்து ஒரு இடத்துல வந்து புகுருது அப்படின்னா என்ன ஆகும்? அந்த யானை அந்த இடத்த வந்து நாசமாக்கிரும். சரியா? அப்படிங்கிறப்ப இங்கே வந்து இது கரெக்டான பொருள் என்ன அப்படின்னா வீணாக்குவது அப்படிங்கிறது. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். இது வந்து விடை. இதுக்கு ஏற்ற வினா என்ன? இந்த 4 ஆப்ஷனில் எது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஸோ இதுக்கு எது கரெக்டான வினா அப்படின்னா சாலை சந்திப்புகளில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும் அப்படிங்கிறது ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்ட். அடுத்து விடைக்கேற்ற வினா. ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இதுக்கு ஏற்ற வினா என்ன? ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும். அப்போ அதுக்கு ஏற்ற வினா என்ன அப்படின்னா சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது? இதுதான் வந்து கரெக்டாக வந்திருக்கும். அடுத்ததாக என்ன அப்படின்னா இதெல்லாம் லட்டு கொஸ்டின் TNPSCயில் கண்டிப்பாக கேட்பாங்க இந்த மாதிரி கேள்விகள். என்ன அப்படின்னா இதுக்கெல்லாம் நம்ம படிக்கணும்லாம் அவசியமே கிடையாது. ஒரு பேராகிராஃப் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பேராகிராஃபில் வந்து கண்டிப்பாக ஒரு 3 கேள்வி இல்லைன்னா 5 கேள்வி வந்து கேட்க போகிறாங்க TNPSCயில். சரியா? என்ன பேராகிராஃப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வாசிங்க, பாஸ் பண்ணி வாசிங்க. என்ன அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிற திருநெல்வேலி பற்றி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்கிற ஆறு தாமிரபரணி. தாமிரபரணி ஆற்றோட மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் வந்து இருக்குது. இந்த 2 நகரத்தையும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரெட்டை நகரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பாளையங்கோட்டையில் அதிகமாக வந்து எஜுகேஷனல் இன்ஸ்டியூட், அதாவது கல்வி நிலையங்கள் இருக்கனால தென்னிந்தியாவோட ஆக்ஸ்ஃபோர்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பேராகிராஃப். இதுலேருந்து நம்மளுக்கு கேள்வி கேட்குறாங்க. சரியா? நல்லா பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்கள். திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு எது? நம்ம ஃபஸ்ட்டு வரியிலே வந்து பார்த்தோம். என்னது? வளம் செழிக்க செய்யும் ஆறு தாமிரபரணி அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? லட்டு கொஸ்டின். நம்ம இதுக்கெல்லாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. இரட்டை நகரங்கள் எவை? இதிலெல்லாம் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா அவ்வளோதான். சரியா? ஏபிசிடியை மாற்றி குறிச்சிடக்கூடாது. ஓகேவா? இரட்டை நகரங்கள் எவை? இரட்டை நகரங்கள் எது அப்படின்னா திருநெல்வேலியையும் பாளையங்கோட்டையும் இரட்டை நகரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு எது? நம்ம என்ன சொன்னேன், அதிகமாக கல்வி நிலையங்கள் பாளையங்கோட்டையில் இருக்கனால பாளையங்கோட்டையை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறேன். கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? அதாவது திருநெல்வேலி பகுதியில் கிழக்கு கரையில் என்ன இருக்குது? அதாவது தாமிரபரணி ஆற்றோட கிழக்கு கரையில் என்னது அப்படின்னா பாளையங்கோட்டை. என்ன இருக்குது? பாளையங்கோட்டை. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் டேஷ் இருக்கிறது. என்ன இருக்குது? கல்வி நிலையங்கள் இருக்குது. சரியா? ரைட். அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்குக. குழந்தைகள் டேஷ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். இப்போ இந்த இடத்துல என்ன வரணும்? குழந்தைகள் தனதுன்னு வரணுமா, தமதுன்னு வரணுமா, தன்னால் வரணுமா, தம்மால் வரணுமா? இப்போ வந்து பாருங்கள், தனது தமது அப்படிங்கிறது இங்கே வந்து கண்டிப்பாக வர்றதுக்கு சான்ஸ் வந்து கிடையாது. சரியா? இப்போ குழந்தைன்னு வந்தால் ஒருமையில் வந்துச்சுன்னா தனது தனது வந்து போடலாம். சரியா? அப்போ தனது வந்து போடுறதுக்கு இங்கே வந்து வாய்ப்பு இல்லை, தமதும் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. தன்னால் தம்மால் இதில் வந்து எது கரெக்டு அப்படின்னா குழந்தைகள் பன்மை. சரியா? ஸோ இங்கே வந்து தம்மால் அப்படிங்கிறது தான் கரெக்டு. குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றன அப்படிங்கிறது தான் கரெக்டாக வந்து வரும். வேலோடு நின்றான் இடு வென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி என்ன? ஸோ இதெல்லாம் லட்டு கொஸ்டின். என்ன அப்படின்னா போலும். ஸோ இந்த போல அப்படிங்கிற அந்த வார்த்தை வெளிப்படையாக வந்து வருது. சரியா? ஸோ அப்படிங்கிறப்ப இது என்னது? உவமை அணி. ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை குறிப்பிடுக. பாருங்க, ஒரு 4 லைன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எது பிழை அப்படின்னு கேட்குறாங்க. உலகம் நிலைத்திருக்கிறது, இது பிழையா அப்படின்னு கேட்டால் இது வந்து பிழை வந்து கிடையாது. உலகம் நிலைத்திருக்கிறது கரெக்டு தான், இது வந்து கரெக்டாக தான் இருக்குது. அடுத்து விருந்தோம்பல் பெண்களின் சிறந்த பண்புகளுள் ஒன்றாக கருதப்படுகிறது. பெண்களின் சிறந்த பண்புகளுள் ஒன்றாக கருதப்படுகிறது, கரெக்டு தான். இங்கே விருந்தோம்பல் வருது, கருதப்படுகிறது வருது. ஓகேவா? அடுத்து நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்றனர், கரெக்டு. பன்மையில் இருக்குது, பன்மையில் வந்து இருக்குது. ஓகே. அடுத்து கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே இருந்தது அப்படிங்கிறது நம்ம இங்கே பெண்களை வந்து குறிக்காது. சரியா? ஸோ இங்கே வந்து என்ன அப்படின்னா இந்த இருந்தது தப்பு. ஸோ ஒருமைப்பன்மை பிழையுள்ள தொடர் எதுன்னு அப்படின்னா ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டு. அடுத்து பொறுத்துக. ஈன்று, ஈன்றுனா என்ன அர்த்தம்? ஈன்றுனா இந்த கன்றை ஈன்று அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? என்ன அப்படின்னா கொடுக்கிறது, இல்லைன்னா தந்தது அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஈன்று அப்படிங்கிறது இங்கே கரெக்ட் என்ன அப்படின்னா தந்தது. கொம்பு, கொம்பு அப்படின்னா கொப்பு, கொம்பு என்ன சொல்லுவாங்க? கிளைன்னு சொல்லுவாங்க. கழித்திட, களி அப்படின்னா மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? களி அப்படின்னா என்னது? மகிழ்ச்சி அப்படின்னா மகிழ்ந்திட. அடுத்து அதிமதுரம். மதுரம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுவை, இனிமையான அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இங்கே அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை அப்படிங்கிறது குறிக்கும். ஸோ 2 1 4 3 அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. அடுத்தும் பொறுத்துக. சரியா? முகில், முகில்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியும். முகில்னா என்ன? முகில்னா மேகம். சேகரம், சேகரம்னா என்ன? சேகரம் அப்படின்னா கூட்டம். வாகு, வாகு அப்படின்னா சரியாக. விண்ணம் அப்படின்னா சேதம். ஸோ 2 4 1 3 அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் கரெக்டு. சரியா? அடுத்ததாக சரியான பொருளை கண்டறிக. வெர்பு என்றால் என்ன? வெர்பு. ஸோ வெர்பு அப்படின்னா இது ஏற்கனவே நிறைய டைம் வந்து வந்திருக்குது. என்ன அப்படின்னா மலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் எது? இந்த நாலுல எது இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்? நல்லா நம்ம வீடியோலாம் பார்த்தவங்க கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன அப்படின்னா வாரா. சரியா? வாரா அப்படிங்கிறது தான் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். சரியா? அது டேஷ் இனிய பாடல். ஒரு வருமா, ஓர் வருமா, ஒன்று வருமா, ஒன்றாம் வருமா? இப்போ நம்ம என்ன நினைப்போம், டக்குன்னு படிக்காதவங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஒரு ஓர் பற்றி தெரியாதவங்க அது ஒரு இனிய பாடல் தானே வரும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது கிடையாது. அது ஓர் இனிய பாடல் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஏன் அப்படின்னா இங்கே உயிரெழுத்து வந்து வந்திருக்குது. ஸோ உயிரெழுத்துக்கு முன்னால் கண்டிப்பாக ஓர் அப்படிங்கிறத தான் வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். இதுவே உயிர் மெய்யெழுத்து வருது அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு அப்படின்னு சொல்லி பயன்படுத்தணும். சரியா? பூக்களை பறிக்காதீர், இது எவ்வகை தொடர்? பூக்களை பறிக்காதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன கொஞ்சிக்கிட்டு அவன் சொல்லுவான் என்ன அப்படின்னா கட்டளை தானே சொல்லுவான். அப்படிங்கிறப்ப கட்டளை தொடர். சொற்களை மாற்றி அமைத்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. பாருங்கள். ஸோ 4 ஆப்ஷன் இருக்குது. இதில் எது கரெக்டுன்னு பாருங்கள். பாஸ் பண்ணி பாருங்கள். நான் இதை வந்து வாசிக்க முடியாது. ஸோ பாஸ் பண்ணி பாருங்கள். ஸோ எது அப்படின்னா இதில் கரெக்டான ஆன்சர் சேரர்களின் தலைநகராக வஞ்சி விளங்கியது அப்படிங்கிறது தான் கரெக்டு. சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக. நெல், நெல் மொத்தமாக சேர்ந்தது என்ன சொல்லுவாங்க? கூட்டு பெயர் நெல் வயல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? நெல் என்னது? வயல். நெல் தோட்டம் சொல்லுவாங்களா? நெல் புதர்னு சொல்லுவாங்களா? நெல் கொள்ளைன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்கல்ல. நெல் வயல். அடுத்ததாக பொறுத்துக. ஸோ பொறுத்துக்கு என்ன அப்படின்னா ஆப்ஷன் கொடுக்காம விட்டுருக்கேன், பரவாயில்ல, நீங்கள் டைரெக்டாகவே பொறுத்துங்க. சரியா? வாழை, வெள்ளரி, பணம், மா. இதுக்குரிய இந்த பிஞ்சு வகை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு குறும்பை, பிஞ்சு, கச்சல், வடு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வாழை. வாழை என்ன சொல்லுவாங்க? வாழை கச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? வாழை என்னது? கச்சல். அடுத்து வெள்ளரி என்னது? வெள்ளரி பிஞ்சு. சரியா? வெள்ளரி பிஞ்சு. பணம். பணம்னா இந்த பணம் பழம் இருக்கு இல்லையா, அது சொல்கிறது. அதுக்கு என்ன வரும்? பணத்துக்கு அந்த இதை வந்து என்ன சொல்லுவாங்க? குறும்பை அப்படின்னு சொல்லுவாங்க. குருத்து இல்லைன்னா குறும்பை. மா மா வந்து வடு. சரியா? ஸோ 3 2 1 4 அப்படிங்கிறது சரியான விடை. நான் வந்து ஆப்ஷன் டைப் பண்ணாமல் விட்டுருக்கேன் போல். சரி, அடுத்து சொல்லுக்கேற்ற கூட்டப்பெயர் என்ன? புல். புல்லை மொத்தமாக சேர்ந்தது என்ன சொல்லுவாங்க? புல்கள் சொல்லுவாங்களா, புட்கள் சொல்லுவாங்களா, புற்கள் சொல்லுவாங்களா? பார்த்தீங்களா ஆப்ஷனை பார்த்தீங்களா TNPSCல என்ன அப்படின்னா இது கரெக்டான ஆன்சர் புற்கள் அப்படிங்கிறது தான் கரெக்ட். புல் சேர்ந்தது புற்கள் அப்படின்னு சொல்லி வரும். சரியா? அடுத்து இளங்கோவடிகள் முதன்மை கொடுத்து பாடிய மலை டேஷ். அதாவது சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் முதன்மை கொடுத்து பாடிய மலை எதுன்னு கேட்குறாங்க. எது அப்படின்னா பொதிகை மலை. சரியா? என்ன மலை? பொதிகை மலை. குழந்தையின் தலை அசையும் பருவத்தின் பெயர் என்ன? குழந்தையின் தலை அசையும் பருவத்தின் பெயர் என்ன? எங்கே அசையும் அப்படின்னா செங்கீரை பருவத்தில் அசையும். சரியா? எனது குழந்தையோட தலை அசையும் பருவத்தின் பெயர் செங்கீரை. ஸோ அதில் நிறையா வந்து வரும். நம்ம இப்போ வந்து பார்க்க வேண்டாம், பின்னால் வந்து பார்க்கலாம். சரியா? அடுத்து வற்றல் தின்றான் ஆகு பெயர் என்ன? வற்றல் என்னது? வற்றல்னா என்னது? நார்மலாக இலக்கண குறிப்பு வற்றல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். சரியா? அப்படிங்கிறப்ப இங்கே என்ன வரும்? தொழில் ஆகு பெயர். ஹெரிடேஜ் சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஹெரிடேஜ். ஹெரிடேஜ் அப்படின்னா ஒரு வகையில் மரபுன்னு சொல்லலாம். சரியா? இங்கே மரபு இருக்கா? இல்லை. ஆனால் பாரம்பரியம் இருக்கா? ஸோ பாரம்பரியம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்து அக்ரனமி. ஸோ அக்ரனமி அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு தமிழ் வார்த்தை என்ன அப்படின்னா உளவியல். சரியா? இந்த லா போட்டால் வேறு மாதிரி ஆயிரும். இந்த லா. சரியா? உளவியல். அடுத்து கூற்று. தமிழ் சொற்களை உச்சரிக்கும் போது உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள எழுத்துக்களை மயங்கொலிகள் என்கிறோம். நம்மளுக்கு மயங்கொலி பிழை நம்ம வந்து படிச்சிருக்கோமா? ஒரு 8 எழுத்து வருமா? அது சொல்கிறாங்க. இந்த கூற்று கரெக்டா அப்படின்னு கேட்டால் கூற்று வந்து கரெக்ட். அடுத்து காரணம் 1, காரணம் 1, காரணம் 2, இது சரியா இது சரியா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். கூற்று காரணம் சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? காரணம் வந்து பார்த்திங்கன்னா காஞா, சானா, பாமா, தானா இந்த 8 மயங்கொலி எழுத்துக்களா? மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மயங்கொலி எழுத்துக்களா? கிடையாது. மயங்கொலி எழுத்துக்கள் என்ன வரும்? இந்த நா, ந, நா. சரியா? லா, ல ல. ஓகேவா? இதுதான் வந்து மயங்கொலி எழுத்துக்களில் வந்து வரும். அப்படிங்கிறப்ப இந்த கூற்று காரணம் வந்து இந்த 1 அப்படிங்கிறது தப்பு, இது சரிதான். அடுத்து காரணம் 2, லகரம், இந்த லா, சரியா? சிறப்பு லகரம், தமிழுக்கே உரித்தான சிறப்பு லகரம். இந்த லகரம் மா போல இருப்பதால் மகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது இலக்கண மரபுன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு தான், மா போல தான் இருக்கும். சரியா? இது கரெக்டு தான். அப்போ என்ன அர்த்தம்? கூற்று சரி, காரணம் 1 தவறு, காரணம் 2 சரி. சரியா? அப்போ ஆப்ஷனில் என்ன இருக்குது இங்கே பார்க்கலாமா? இங்கே வந்து பாருங்கள், ஆப்ஷன் சி தான் வந்து இங்கே வந்து கரெக்டு. அடுத்து திரும்ப ஒரு கூற்று காரணம். கூற்று 1, போலி எனும் சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. இது சரியா? கரெக்டு தான். போலி 3 வகைப்படும். ஆமாம், முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்னு சொல்லிட்டு 3 வகைப்படும். ஓகே. அடுத்து 3 வகை போலிகள் மட்டுமின்றி வேறு ஒரு வகை போலியும் உண்டு. ஆமாம், இருக்குது. சரியா? இந்த தொக்க போலி அது இதுன்னு வரும். ஓகேவா? ஸோ இது வந்து அனைத்தும் சரி அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்த கூற்று, சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும். இந்த கூற்று சரியா அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு நியூ புக்கில் வந்து இருக்குது. இந்த கூற்று வந்து சரிதான். சரியா? ஓகே. காரணம், சிதம்பரனாருக்கு வாழ்நாள் விருது வழங்கிய நீதிபதி பின்கேவின் கருத்து. ஆக்சுவலாக பின்கேவும் சிதம்பரனாருக்கும் சம்மந்தம் வந்து இருக்குது. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா வாழ்நாள் விருதுன்னு கொடுத்துருக்காங்க, தண்டனை. சரியா? ஸோ தண்டனை வழங்கினவர் தான் இந்த பின்கே அப்படிங்கிறவர். அப்படிங்கிறப்ப காரணம் வந்து தவறு, ஆனால் கூற்று வந்து சரி. ஸோ கூற்று சரி, காரணம் தவறு அப்படிங்கிறது சரியான விடை. மனம், மானம், குறில் நெடில் வேறுபாடு. ஃபஸ்ட்டு மனம் என்னன்னு தெரியும், மனசு. சரியா? மனசுனா என்ன? உள்ளம். ஓகேவா? அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இந்த ரெண்டு வந்து வராது. அடுத்து மானம். மானம் அப்படிங்கிறது என்ன? நம்ம மானந்தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா? பாடல் கூட இருக்கு இல்லையா? தமிழ் மானம். ஓகேவா? குடும்ப மானம், அந்த பெருமைக்கேடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? உள்ளம் பெருமைக்கேடு அப்படிங்கிறத இங்கே வந்து கரெக்டு. அடுத்து வழி, வாளி. வழி அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரியும். என்ன அப்படின்னா காற்று அப்படின்னு சொல்லி தெரியும். சரியா? இந்த வாளி அப்படிங்கிறதுக்கு பாருங்களேன் எப்படி குழப்பறான்னு பாருங்கள். குவளை, குடம், கரண்டி, கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம். ஓகேவா? இதில் வந்து எது கரெக்டு அப்படின்னா கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. மரி, மாரி. ஸோ மரி, மரி என்றால் என்ன? மரி என்றால் மரிச்சு போ, மரிச்சு போ அப்படின்னா செத்துப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ இரத்தல் அப்படிங்கிறது இங்கே வந்து வரும். மரி அப்படிங்கிறதுக்கு இரத்தல். மாரி அப்படின்னா மலை, நம்மளுக்கு தெரியும். மாரினா மலை அப்படின்னு சொல்லி தெரியும். எந்த மலை?
ஆக்சுவலாக இங்கே வந்து இந்த இடத்துல சிறப்பு லகரம் இந்த மலை வந்து வரணும். இந்த தான் கரெக்ட். ஓகேவா? இரத்தல் இது டைப்பிங் மிஸ்டேக்ப்பா. மலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த லை வந்து வரணும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரியா? ரைட். ஏன்னா அந்த ரா வந்து மாற்றி போட்டோம் அப்படின்னா வேறு மாதிரி வரும். அந்த இரத்தல் போட்டோம் அப்படின்னா அது வந்து இறங்குறது, பரிவுக்கு வந்து வந்துடும். சரியா? ரைட். அடுத்து சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. பாருங்க, அதிக அளவில் மரங்களை வந்து வளர்க்கணும். அதனால், சரியா, அதனாலன்னு சொல்லிட்டு போட்டக்கூடாது. ஓகேவா? இங்கே அதனால் வராது. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த விளைவின் காரணமாக வர்றப்ப என்ன வரும் அப்படின்னா ஏனெனில் அப்படிங்கிறது வரும். ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை அப்படிங்கிறது வரும். ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு. சரியா? அடுத்து விளக்கு இருபொருள் தருக. விளக்கு. ஸோ விளக்கு அப்படின்னா எக்ஸ்பிளனேஷன் ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம வீட்டில் விளக்கு, அந்த ஒளி தர்ற விளக்கு. சரியா? அப்படிங்கிறப்ப ஆப்ஷன் பி தான் வந்து வரும். விவரித்தல் ஒளி தரும் சாதனம் அப்படிங்கிறது. அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மொழி அப்படிங்கிறது இந்த நாலு இதில் எதில் வந்து கரெக்டாக வந்து வரும்? மழலை விளையாடும் மொழி அழகா, மழலை சிரிக்கும் மொழி அழகா, மழலை உறங்கும் மொழி அழகா, மழலை பேசும் மொழி அழகா? எதில் வரும்? இது பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறான். மழலை பேசும் மொழி அழகு இந்த லாஸ்ட் இதுக்கு தான் வந்து வரும். அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தமிழ் நூல்கள். ஸோ ஆக்சுவலாக இதிலலாம் வந்து மாட்டுவோம். என்ன அப்படின்னா இது நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஆனால் அந்த அந்த பாடத்தை நூலகம் பாடத்தை படித்தா தான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஓகேவா? ஆக்சுவலாக அண்ணா நூற்றாண்டு நூலகம் அப்படிங்கிறது இருக்குது. சரியா? அங்கே தமிழ் நூல்கள் எந்த தளத்தில் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. எங்கே இருக்குது? இரண்டாம் தளத்தில் இருக்குது. ஓகேவா? ஸ்கூலில் படித்தது, ஸ்கூல் புக்கில் படிச்சிருந்தா தெரியும். ஓகேவா? இரண்டாம் தளத்தில் இருக்குது தமிழ் நூல்கள். நம்ம என்ன நினப்போம், இப்போ தான் சிலபஸ் வந்து மாற்றிட்டாங்கல்ல அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து புக் பேக் தானே கேட்பாங்க, நம்ம உள்ளே வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் கேள்வி இந்த மாதிரியும் கேட்பாங்க. இது TNPSC question தான். அடுத்து சரியான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க தானியம் இல்லை டேஷ் அன்று விதைத்த நெல்லை அறிந்து வந்து விருந்து படைத்தார். அதே இளையான்குடி மாறநாயர் இருக்கார், வீட்டுக்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க தானியம் வந்து இல்லை. ஸோ எனவே அன்னைக்கு அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தார். இந்த இடத்துல எனவே அப்படிங்கிறது வரும். சரியா? ஓகே. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஷ் துன்பப்பட நேரிடும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். சரியா? அதனால் வர்ற ஒரு விஷயம் கெட்டது. அடுத்து அறிஞர் அடக்கமாக இருப்பர் டேஷ் மூடர் ஆரவாரம் செய்வர். அறிஞர் அடக்கமாக இருப்பாங்களாம், ஆனால் மூடர் ஆரவாரம் செய்வர். சரியா? ஓகே. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு 45 வினாக்கள் வந்து பார்த்துருக்கோம். இந்த 45 வினாக்களில் உங்களால் 43 வினாக்கள், 44, 45 நீங்கள் வினாக்கள் சரியாக பதிலளிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஓரளவுக்கு நல்லா வந்து ஆன்சர் வந்து பண்ணுறீங்க. நீங்கள் 43 குறையா வந்து ஆன்சர் வந்து உங்களுக்கு வந்து வருது, ஒரு 5 தப்பு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நிறையா கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து விட்றீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? ரைட். அடுத்து ஒரு மாதிரி தேர்வில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.